ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னமராவதியில் பிரான்மலை வந்திருக்கேன். பிரான்மலையில் நம்ம கோயில் சங்கிலி கருப்பர் கோயிலுக்கு வந்திருக்கேன். அவர் தரிசனத்தை பெற்றுட்டு வீடியோ போடுறேன். இதுதான் அவர் கோயில். இது பார்த்தீங்கன்னா பிரான்மலை. இதுதான் நம்ம பொன்னமராவதியில் பிரான்மலையில் கோயில். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தரிசனம் கிடச்சிது. நம்ம பொன்னமராவதியில் பிரான்மலை பக்கத்தில் நம்ம ஐயனார், சங்கிலி கருப்பர் எல்லோரும் எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா பொன்னமராவதியில் இருக்கோம். பொன்னமராவதியில் வந்து டாட்டா உடி ஹோட்டலில் இருக்கோம். வாங்க டிஃபன் சாப்பிட்லாம், வாங்க தோசை சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க தோசை சாப்பிட்லாம். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா பவன் பொன்னமராவதியில் எண்பது வருஷமாக இருக்கா ஹோட்டலு? எண்பது வருஷமாக இருக்கா அந்த ஹோட்டலு பொன்னமராவதியில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னமராவதியில் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா பவன் எண்பது வருஷமாக இருக்குது. எண்பது வருஷமாக இருக்கானா? உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குண்ணா எல்லாமே. தோசை சாப்பிட்டேன், அருமையாக இருந்தது. சாம்பார் சட்னி எல்லாமே அருமையாக இருந்தது. சென்னையிலேருந்து வரேன். எண்பதாவது வருஷமா இது? எண்பதாவது வருஷம். ஓகே, நான் போயிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொன்னையூர் வந்துட்டோம். கொன்னையூர் அம்மா கோயில், பொன்னமராவதியில் பக்கத்தில் கொன்னையூர் அம்மா கோயிலில் இன்றைக்கி வந்து சனிக்கிழமைன்றதால சந்தை ஃபுல்லாக சந்தை சந்தை போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய்கறி. இதுதான் கொன்னையூர் முத்துமாரி அம்மன் கோயில், நல்ல ஃபேமஸான கோயில். கொன்னையூரில் வந்து நல்ல ஃபேமஸான கோயில் இதுதான். பொன்னமராவதி பக்கத்தில் கொன்னையூரில் முத்துமாரி அம்மன் கோயில், கொன்னையூர் முத்துமாரி அம்மன் கோயில். திருவிழாலாம் நீங்கள் போட்டு யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னாலே பிரம்மாண்டமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொன்னையூர் அம்மா முத்துமாரி அம்மா தரிசனம் அருமையாக கிடச்சிது. முதல் பார்த்தீங்கன்னா பிரான்மலையில் நம்ம கருப்புசாமி, சங்கிலி கருப்புசாமி, ஐயனார் தரிசனம்லாம் கிடச்சிது. இப்போ நம்ம கொன்னையூர் அம்மா அருமையான தரிசனம் கிடச்சிது. என்ன ஒன்று, வீடியோலாம் வந்து எடுக்க முடியாது, உள்ளே எடுக்கக்கூடாது. நல்ல விசேஷமான கோயில் ம கொன்னையூர் முத்துமாரி அம்மன் கோயிலும் சரி, நம்ம பிரான்மலை சங்கிலி கருப்பர் கோயிலும் சரி, விசேஷமான கோயில். நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். வாங்க இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. ரூமை வெக்கேட் பண்ணுறோம். இப்போ சென்னை பஸ் வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும். வாங்க சென்னை கிளம்பலாம்.
ரூமை வெக்கேட் பண்ணிட்டோம். இதோ நம்ம பொன்னமராவதியிலேருந்து பஸ் ஸ்டாண்டு கிளம்புறோம். நம்ம கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு. நம்ம பஸ்ஸுக்கிட்ட போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம ஸ்ரீ கிருஷ்ணா பவனாண்ட இருக்கோம். காலையிலேயே வந்து நம்ம டிஃபன் சாப்பிட்டோம். ஏன்னா எண்பது வருஷமாக நடத்துகிறாங்கன்னு சொன்னல, காலையில் தோசை எல்லாமே காமிச்சேன்ல, வேறு லெவலில் இருந்தது. நம்ம எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு மதியானம் லஞ்சு ஒரு இடத்துல சாப்பிட்டோம், அங்கேயும் நல்லா இருந்தது. இப்போ வந்து நைட்டு இப்போ பஸ்ஸு இங்கே தான் கொஞ்சம் வருதான், அதுக்குள்ளே டிஃபன் சாப்பிட்டுடலாம். அதே நம்ம உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா பவனுக்கு வந்திருக்கோம், பொன்னமராவதி பக்கத்தில். யா யார் பொன்னமராவதியில் இருந்தாலும் கரெக்டாக இங்கே வாங்க, நல்லா இருக்குது டிஃபன்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வீடியோவில் காமிச்சிருப்பேன். காலையிலேயே வந்தோம் இங்கே தான். காலையில் டிஃபன் சாப்பிட வந்தோம். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா பவன் எண்பது வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு. பொன்னமராவதி பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கடை தள்ளி. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது டிஃபன்லாம். காலையில் வந்து நம்ம தோசை சாப்பிட்டோம், இப்போ வந்து நம்ம சப்பாத்தி சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா பவன் பொன்னமராவதியிலேருந்து ஒரு நாலு பில்டிங் தள்ளினதுமே இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்துச்சு, வேறு லெவல். காலைல வீடியோ தரல ம் யூடியூப்பில். உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது நம்ம டிஃபன்லாம், நல்லா இருக்குது. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோண்ணா, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து குருமா. பேக் வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. தேங்க்ஸ்ண்ணா. சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது சப்பாத்தி குருமா. காலையில் வந்து தோசை சாப்பிட்டோம், இப்போ சப்பாத்தி குருமா தேங்காய் சட்னியும் போடுறாங்க. உருளைக்கிழங்கு வேறு சப்பாத்திக்கு பாருங்க, உருளைக்கிழங்கு வேறு, <laughs> உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மசாலா, தேங்காய் சட்னி, குருமா சப்பாத்திக்கு. வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிடுவோம். வேறு லெவலில் இருக்கு, வா வேறு லெவலு. சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, தேங்காய் சட்னி, குருமா, வேற லெவல். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா ஆ taste excuse Ponnamaravathi bus stand பக்கத்தில் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா பவன். எண்பது வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு. எண்பது வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு ஹோட்டலு. வேறு லெவலில். நம்ம பஸ்ஸு வந்துடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். வேக வேகமாக சாப்பிட்ணும். நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் நல்லா சாப்பிட்டோம். சப்பாத்தி, குருமா, அப்புறம் வந்து சாம்பார், அப்புறம் மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் சட்னி எல்லாமே சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. பரோட்டா எல்லாமே இருக்குது. காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்டோம். மத்தியானம் வந்து வே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வேறு ஹோட்டலில் சாப்பிட்டேன். நைட்டும் இங்கேயே தான் வந்தேன். நம்ம இங்கே எதிர்க்கு தான் பஸ் வருது, அதனால் சாப்பிட்டோம். ஆனால் எண்பது வருஷமாக நம்ம ஹோட்டல் இருக்குன்னா, எண்பது வருஷமாக எண்பது வருஷமாக இருக்குது. நான் இந்த வருஷம் எண்பதாவது வருஷம்.
எண்பதாவது வருஷம், இந்த வருஷம் எண்பதாவது வருஷம்.
பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கடை தள்ளி உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா பவன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் யார் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாலும் இங்கே சாப்பிடுங்க, வேறு லெவலாக இருக்குது. நம்ம நல்லா கவனிக்கிறாங்க. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் வந்துருச்சு. நேற்று வந்த பஸ்ஸே வந்துச்சு. நேற்று வந்த பஸ்ஸு சிவிடி. ஆ நேற்று சென்னையிலேருந்து வந்த பஸ்ஸு இன்றைக்கி வந்து பொன்னமராவதியிலேருந்து கிளம்புது சென்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பஸ்ஸில் ஏறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏறுறோம் பஸ்ஸில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழம்பாக்கத்தில் இருக்கோம். நல்லா தூங்கிட்டேன். நேற்று ஃபுல்லாக கோயில் எல்லாம் சுற்றிட்டு வந்ததால் நல்லா தூங்கிட்டேன். இப்போ தான் வந்து கீழம்பாக்கத்தில் இறங்கினோம். பஸ்ஸு கிளம்பிடுச்சு. வரும்போது தான் அண்ணன் பஸ்ஸில் தான் வந்தேன். அண்ணா அண்ணன் பஸ் தான் வந்தேன். பார்த்தா அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நேற்று வீடியோவில். இப்போ அண்ணன் புதுசாக இருக்காரு. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம சேனலில் பாருங்கள், Ajith Vijay Senthil. ஆ சூப்பர்ண்ணா. பஸ்ஸு வந்து பத்து தூங்கினது தான் தெரியும். பார்த்தா கீழம்பாக்கத்தில் வந்துருக்கோம். அந்த அளவுக்கு டயர்ட்னஸே தெரியல. நம்ம பஸ்ஸுனா சிடிவியா? சிவிடி. பொன்னமராவதி வரணும்னா சிவிடி பஸ் புக் பண்ணுங்க, அருமையாக இருக்குது. போரூர் டோல்கேட் இறங்கிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். வேணாம். ஃப்ரெண்ட்ஸ் குட் மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட் இறங்கிட்டோம். பசங்க வந்து ரேபிடோ புக் பண்ணுறேன்னாங்க. வண்டி வந்ததும் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறேன்.